லிவரில் 5% ஃபேட் ஒரு ஆளோட உடம்புல இருந்துச்சுன்னா அது ஃபேட்டி லிவர்னு சொல்கிறாங்க. யாருக்கெல்லாம் fatty liver இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம்? உங்களுக்கு டயபெட்டிஸ், கொலஸ்ட்ரால், பிபி இல்லைன்னா ஹைப்பர் டென்ஷன், ஒபிசிட்டி, இவங்களுக்கெல்லாம் fatty liver வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். fatty liver பேஷண்ட்ஸ்க்கு அனதர் 10 to 20 இயர்ஸில் லிவர் சுருங்கி சிரோசிஸ் வரக்கூடிய வாய்ப்புகள் வரும். லிவர் சிரோசிஸ் அனதர் ஒரு 10 இயர்ஸில் அது கேன்சராக மாறும். 90% பேஷண்ட்ஸ்க்கும் சிம்டம்ஸே இருக்காதுங்க. அவங்க ரொம்ப அட்வான்ஸ்ட் ஆனதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு சிம்டம்ஸே தெரியும். யூஸ்வலி பேஷண்ட்ஸ்க்கு ரொம்ப டயர்ட்னஸ் இருக்குங்க, இல்லைன்னா ரொம்ப கொஞ்சம் அழுத்துறது மாதிரியே ஒரு ஃபீலிங் இருக்குது, ரொம்ப பெயின் இருக்காது, கொஞ்சம் அழுத்துறது மாதிரியே ஒரு ஃபீல் இருக்குது அப்படின்னு பேஷண்ட்ஸ் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. இதுதான் மோஸ்ட் காமன்லி பேஷண்ட்ஸ் இருக்கிற சிம்டம்ஸ். யாரெல்லாம் ஃபேட்டி லிவருக்கு செக் பண்ணுவாங்க? ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு அல்ட்ராசவுண்ட் பண்ணியிருக்கீங்க, அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் பண்ணியிருக்கீங்க, அதில் வந்து ஃபேட்டி லிவர்னு கொடுத்துருக்கேன், இவங்க எல்லாம் ஃபேட்டி லிவருக்கு டெஸ்ட் பண்ணுவாங்க. இல்லை நம்ம ரொம்ப வெயிட்டாக இருக்கோம் அப்படின்னாலும் நம்ம fatty liver செக் பண்ணுவோம். வெயிட்னா எப்படி சொல்கிறதுனா, நம்ம இந்தியன் பேஷண்ட்ஸில் ஒரு டெஸ்ட் இருக்குங்க. ஒரு வீட்டில் ஒரு சின்ன ஒரு இன்ச்சு டேப் எடுத்துக்கோங்க. இந்த இன்ச்சு டேப் எடுத்துட்டு உங்கள் தொப்புள் அளவுக்கு ஒரு மெஷர் பண்ணிக்கோங்க. இது ஆண்களுக்கு 90 சென்டிமீட்டருக்கு மேலே இருந்துச்சுன்னா, ஃபீமேல்ஸ்க்கு அது 80 சென்டிமீட்டருக்கு மேலே இருந்துச்சுன்னா உங்களுக்கு fatty liver ரிஸ்க் அதிகம். இவங்க எல்லாருமே லிவர் டாக்டரை பார்த்து fatty liver டெஸ்ட் பண்ணுறது அவசியம்.